Hi friends, welcome to cute family vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. பூந்தியை பொரிக்காமல் ஒரு லட்டு ரெசிபி தாங்க நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். அதாவது Motichoor laddu ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. இது கூட பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாகவே செஞ்சலாம். இது ரொம்ப ஈஸி தான். பூந்தி லட்டு செய்கிறத விட இது ரொம்ப ஈஸி தாங்க. இப்போ வரக்கூடிய ஃபெஸ்டிவல்ஸுக்கெலாம் இந்த ரெசிபி வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து ஒரு கப்பு கடலை மாவு எடுத்துருக்கோம். அதாவது 250 கிராம் அளவு கடலை மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அது கூட ஒரு பிஞ்ச் சால்ட், எதுக்காகனா நம்ம ஸ்வீட் செய்கிறதுனால ஸ்வீட்டை கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். ஸோ அதனால் சால்ட்டு சேர்த்துட்டு நம்ம இப்போ தண்ணி ஊற்றி நம்ம நல்லா இப்போ கரைச்சி எடுத்துடலாம். அதாவது இந்த தோசை மாவு பதம் இருக்குல்ல, ஸோ அந்த கன்சிஸ்டன்சி வர்றது வரைக்கும் இப்போ நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். இது கூட நான் ஒரு 2 பிஞ்சு அளவு கலர் பொடி சேர்த்தேன். ஸோ அதனால தான் இந்த கலரில் இருக்குது, சேர்த்துக்கோங்க. நம்ம இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம கரைச்சி வச்சுருந்த மாவை இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி ஊற்றிக்கோங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றினாலே போதும். பூந்தி சைஸில் நம்ம தேவையில்லை இதுக்கு. ஸோ இப்படி ஊற்றிட்டு ஒரு சைடு நல்லா வெந்ததும் இப்போ நம்ம இப்படி திருப்பி திருப்பி போட்டுக்கிடலாம். நல்லா வெந்ததும் இப்போ நம்ம இன்னொரு பவுலுக்கு இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அப்படியே நம்ம அடுத்த ஷிஃப்ட்டு, அதாவது அடுத்த பேட்சை இப்போ நம்ம பொரிச்செடுக்க போகிறோம். லைட்டாக பொரிஞ்சாலே போதும், ரொம்ப பொரியணும்னு இல்லை. ஏன்னா நம்ம இதை எப்படி நம்ம அரைச்சதை எடுக்க போகிறோம். ஸோ அதனால் ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டுட்டு எடுத்துக்கோங்க. இப்படி நம்ம மற்ற பேட்சையும் பொரிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ நம்ம எல்லாத்தையுமே இப்போ நம்ம பொரிச்சு எடுத்தாச்சு. இது வந்து இப்போ நம்ம ஆற வச்சிடலாம். ஆற வச்சதுக்கப்புறம் மட்டும்தான் இப்போ நம்ம இதை அரைக்க முடியும். ஸோ இதை இப்போ நம்ம ஆற வச்சிடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை இன்னொரு மிக்ஸி ஜாருக்கு இப்போ நம்ம இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட், நல்லா லைட்டாக கொர கொரன்னு அப்படி தான் நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்படி லைட்டாக இப்படி கொர கொரன்னு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இப்போ நம்ம இன்னொரு பாத்திரத்தில் இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்துடலாம். ஒரு கப்பு கடலை மாவுக்கு ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு சர்க்கரைக்கு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கரையிறது வரைக்கும் இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், இப்படி நல்லா கரைஞ்சி இப்படி கொதிக்க ஆரம்பிச்சதும் இப்போ நம்ம இதில் கலர் பொடி சேர்த்துக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டும் கலர் சேர்த்துருந்தோம், அது வந்து கலர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ அதனால தான் இப்போ நம்ம கலர் சேர்த்துறோம். சேர்த்துட்டு இதை இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் இப்போ நம்ம ஏலக்காவே தூள் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் இருந்து சேர்த்துக்கோங்க, இல்லை இடித்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதனால் மிக்ஸ் பண்ணதும் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல பூந்தி, அதை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது வந்து நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு தாங்க இது செய்யணும்.
பாருங்கள், மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே நல்லா கட்டிகளெல்லாம் உடச்சி விட்டுட்டு இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அது வந்து அந்த சர்க்கரை பாகு வந்து இது நல்லா உறிஞ்செடுக்கும். ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள், இந்த பதம் வர்றது வரைக்கும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு பேனில் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் சூடானதும் நம்ம முந்திரி சேர்த்துடலாம். இதில் கூட நீங்கள் கிஸ்மிஸ் கூட சேர்த்துக்கலாம். எங்களுக்கு கிஸ்மிஸ் வேண்டாம். ஸோ முந்திரி சேர்த்துட்டு நல்லா வறுத்ததும் இப்போ நம்ம இதை வந்து நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல பூந்தி, ஸோ அதில் இதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை இப்போ நம்ம நல்லா ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை இப்போ நம்ம ஆற வச்சிடலாம். லைட்டாக கை பொறுக்கிற அளவு சூடு இருக்கும்போதே நம்ம கையில் நல்லா எண்ணெய் நெய் தடவிக்கோங்க. நெய் தடவிட்டு ஒரு கரண்டியால் இந்த பூந்தி எடுத்து நல்லா உருட்டிக்கலாம். எதுக்காகனா அது நல்லா ஷேப்பாக வரும். ஸோ அதுக்காக தான். இந்த அளவுக்கு நமக்கு ஒரு 18 லட்டு கிடைக்கும். பாருங்கள், இப்போ நம்ம எல்லா பூந்தியுமே ரெடி பண்ணியாச்சு. எல்லா லட்டுமே இப்போ ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸாக ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணுங்கள் அண்ட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye. Thank you for வாட்சிங்.